ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்சீவ் ஆனதுமே உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் வந்து ஹெச்பி ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பற்றி பார்ப்பாங்க. அது 8க்கு கம்மியாகவோ இல்லை 10க்கு கம்மியாகவோ இருந்துச்சுன்னா குழந்தைக்கு ரத்த ஓட்டம் போகிறதுல பிரச்சனை வரும். ஸோ அதை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து செல்ல ஒரு உதவியாக இருக்கும். மோஸ்ட்லி கன்சீவ் ஆனதுமே ரத்தம் குறைவாக இருக்காது. 7 மாதத்துக்கு பிறகு தான் ரத்தம் வந்து குறைவாக ஆரம்பிக்கும். அப்படி ரத்தம் குறைவாக இருந்துச்சுன்னா வாரத்துக்கு 3 முறை ஊசி செலுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர். மருந்து மூலம் இல்லாமல் உணவு மூலமாக இது சரி பண்ணலாம். அது எப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். காலையில் வெறும் வயிற்றில் வந்து பீட்ரூட்டை வந்து கழுவி அதை நறுக்கி ஜூஸாக குடிக்கலாம். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால ரத்த ஓட்டம் அதிகரித்து குழந்தையோட நுரையீரலுக்கு ஆக்சிஜன் நல்லா சென்று மூளை வந்து நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு ஒன்று வந்து முட்டை. முட்டையில் வந்து புரோட்டீன், அயன் நிறைந்திருக்கிறதுனால குழந்தையோட வெயிட்டும் அதிகரிக்கும். அதே சமயம் ஹீமோகுளோபின் அளவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை சூப்பாகவோ இல்லை பொரியலாகவோ செஞ்சு சாப்பிடுங்க. காலை உணவாக சாப்பிடும் போது உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து முளைக்கட்டிய பயிறு சாப்பிடும் போது நமக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். முக்கியமாக வந்து முளைக்கட்டிய பாசி பயிரை வந்து காலையில் சாப்பிடும் போது உங்களுக்கு அயன் சத்து அதிகமாக கிடைக்கும். அடுத்தது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் சுவரொட்டியோ இல்லை ஈரலோ அதிகமாக எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு 2 முறை எடுக்கும் போது உங்கள் ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கும். இப்படி நான்வெஜ் சாப்பிடும்போது சீக்கிரமாகவே ரத்தத்தின் அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கன்சீவாக இருக்கும்போது பச்சை காய்கறிகள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது எடுக்கும் போது குழந்தைக்கு வந்து ஊட்டச்சத்தும் கொடுக்கும். அது மாதிரிக்கு உங்களோட அயன் சத்தும் அதிகரிக்கும். கீரை வகைகள் அதிகமாக எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஒன் வந்து வைட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு பழம் இல்லைன்னா மாதுளம் பழத்தை வந்து ஜூஸாக எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரத்தத்தின் அளவை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கண்டினியூவாக எடுக்கும்போது ரத்தத்தின் அளவு வந்து குறையாம கரெக்டான லெவலில் கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து நட்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். நட்ஸ் எடுத்துக்கிற போது உங்கள் உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாகும். உலர் திராட்சை, அத்திப்பழம் இவங்கள எடுக்கும் போகும்போது உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும், ரத்தத்தின் அளவும் அதிகரிக்கும். இது குழந்தையோட மூளை வளர்ச்சிக்குமே நல்லது. இந்த மாதிரிக்கு உணவுகளில் சில மாற்றங்கள் செய்து கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய ரத்தத்தின் அளவு குறையக்கூடிய வாய்ப்பை வந்து தடுக்கலாம். அது மாதிரிக்கு டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு டாக்டர் கொடுக்கக்கூடிய folic acid, iron tablet, calcium இதெல்லாம் சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிடும் போது உங்களுக்கு ரத்தத்தின் அளவு குறையாமல் இருக்கும். ஹீமோகுளோபின் குறையாமல் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தை வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நன்றாக பிறப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.